எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி நம்ம நெஞ்சு விடு தூது அப்படிங்கிற அந்த நூலில் இருந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த நெஞ்சு விடு தூது அப்படிங்கிற இந்த நூல் ஆசிரியர் உமாபதி சிவத்தால் அருளி செய்யப்பட்டது. அந்த அட்டகம் எட்டு நூல்களில் இது ஒன்று இல்லைங்களா? அப்போ அந்த நெஞ்சு விடு தூது என்னும் இந்நூல் ஆசிரியர் உமாபதி சிவத்தால் அருளி செய்யப்பட்டது. இந்த மெய்கண்ட சாத்திரங்கள் பதினான்குல இது வந்து பன்னிரெண்டாவது வைத்து இங்கே எண்ணப்படுது, சரிங்களா? அப்போ அந்த சாத்திர நூல்களுள் இது ஒன்றே சிற்றிலக்கிய வகையில் அமைந்தது. இந்த நெஞ்சுவிடு தூது அப்படிங்கிற அந்த நூலானது இந்த சாத்திர நூல்களுக்குள்ளே நூல்களுள் இது ஒன்று தான் சிற்றிலக்கிய வகையில் இது அமைஞ்சிருக்கு. அதாவது தூது என்ற அந்த சிற்றிலக்கியம் பெரும்பாலும் தலைவி ஒருத்தி கிளி, குயில், தன் நெஞ்சி இவை போன்றவற்றுள் ஏதாவது ஒன்றை பாட்டுடை தலைவனிடத்து தூது அனுப்பி தன்னுடைய காதலை அவனுக்கு எடுத்துரைத்து திரும்புமாறு விடுவிப்ப விடுப்பதாக அது அமைது. அதாவது என்ன அப்படின்னா, அந்த சிற்றிலக்கியங்களில் பெரும்பாலும் தலைவி வந்து தலைவனுக்கு அல்லது தலைவனுக்கு வந்து ஏதாவது சொல்லணும் அப்படின்னா அவங்க வந்து எதை வந்து ஒரு தூது அனுப்புறதுக்கு வந்து பயன்படுத்துவாங்க அப்படின்னா, கிளி, குயில் அல்லது தன்னுடைய நெஞ்சி இவை போன்றவற்றுள் ஏதாவது ஒன்றை தன் தன்னுடைய பாட்டுடை தலைவனிடத்து தூது அனுப்பி தன்னுடைய காதலை அவனுக்கு எடுத்துரைத்து திரும்புமாறு விடுப்பதாக இது அமையுது, சரிங்களா? அப்போ இந்த நூலும் உமாபதி சிவம் தம்முடைய ஞானாசிரியர் ஆகிய மறைஞான சம்பந்தரிடம் தமது நெஞ்சை தூதாக விடுத்து, தன்னுடைய நெஞ்சை அவர் தூதாக விடுத்து அவரிடத்திலிருந்து திருக்கொன்றை மாலையை வாங்கி வருமாறு கேட்பதாக இது அமைஞ்சிருக்கு. அதனால தான் இது வந்து நெஞ்சு விடு தூது அப்படின்னு பேர் வந்திருக்கு, சரிங்களா? அந்த நூலிடன் நூலினுடைய பெயர் நெஞ்சு விடு தூது. ஏன்னா இங்கே வந்து உமாபதி சிவம் தம்முடைய ஞானாசிரியர் ஆகிய ப மறைஞான சம்பந்தரிடம் தமது நெஞ்சை தூதாக விடுக்கார். தன்னுடைய நெஞ்சையே தூதாக விடுத்து அவரிடத்திலிருந்து திருக்கொன்றை மாலையை வாங்கி வருமாறு கேட்பதாக இது அமைந்துள்ளது. அப்போ இந்த நூலில் வந்து உலகாயதம், சமணம், ஏகான்மவாதம், பௌத்தம் முதலிய சமயங்களில் ஈடுபட்டு நிற்காம ஒப்பற்ற தனி முதல்வனாகிய சிவபெருமானிடம் சென்று பூங்கொன்றை மாலையை வாங்கி வருமாறு வேண்டுகிறார் ஆசிரியர். அப்போ இந்த பல மதங்கள் இருக்கு இல்லையா, உலகாயுதம், சமணம், ஏகான்மவாதம், பௌத்தம் அப்படிங்கிற சமயங்கள்லாம் ஈடுபட்டு நிற்காம அந்த ஒப்பற்ற தனி முதல்வனாகிய சிவபெருமான்கிட்ட போய் அந்த பூங்குன்ற மாலையை நீங்கள் வாங்கி வாங்க வாங்கி வாருங்கள் அப்படின்னு சொல்லி ஆசிரியர் வேண்டுவதாக இங்கே இருக்குது. அப்போ இந்த நூலுள் வந்து மறைஞான சம்பந்தர் வந்து சிவபெருமானாகவே இங்கே போற்றப்படுகிறார். ஏன்னா சிவபெருமானே உருவடிவாக வந்திருக்கிறாரு. ஸோ இங்கே மறைஞான சம்பந்தர் சிவபெருமானாகவே இங்கு போற்றப்படுகிறார். அப்போ இந்த இறைவனுடைய இயல்பு அப்படிங்கிறது அந்த இறைவனுடைய இயல்பு, அப்புறம் உயிரினுடைய சிறுமை, அப்புறம் உயிரை பற்றி இருக்கக்கூடிய தலைகள், நெஞ்சுக்கு அறிவுறுத்தல், அப்புறம் சிவபெருமானுடைய தசாங்கம், அப்புறம் சிவனே குருவாக வருதல், குருவருள், சிவபெருமானுடைய ஒப்பற்ற தன்மை, அப்புறம் நெஞ்சு சேரக்கூடாத இடங்கள், இறைவனுடைய திருவோலக்க சிறப்பு ஆகியன நூற்றி இருபத்தி ஒன்பது கன்னிகளால் இவைகள் விளக்க விளக்கப்படுகின்றன. இந்த நூலில் எத்தனை வரிகள் இருக்குது அப்படின்னா நூற்றி நூற்றி இருபத்தி ஒன்பது கன்னிகளால் இங்கே வந்து விளக்கப்படுது. சரிங்களா? இந்த நூலில் வந்து இத்தனை லைன்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ இதில் வந்து ஆசிரியர் வந்து மறைஞான சம்பந்தரை வந்து சிவபெருமானாகவே கருதி வழிபடும் உமாபதி சிவத்தினுடைய பேரன்பு போற்றி பஃறொடையில் காணப்படுற மாதிரியே இந்த நூலிலும் சிறப்பாக காணப்படுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, அப்போ இந்த நெஞ்சு விடு தூது அப்படிங்கிறதுல உள்ள முதல் பா பாடல் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா இறை இயல்பு. சரிங்களா? அதை வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம என்னன்னு பார்ப்போம். பூமேவும் முந்தி புயல் வண்ணன் பொன்மது பொன்பதுமம் தார்மேவும் மார்பன் சதுர்முகத்தோன் தாம்மேவி பன்றியும் அன்னமுமாய் பாரிடந்தும் வான் பரந்தும் என்றும் அறியா இயல்பினான் அன்றியும் இந்திரனும் வானோரும் ஏனோரும் எப்புவியும் மந்திர வெற்பும் மா மந்திர வெற்பும் மறிகடலும் மந்திரமும் வேதமும் வேதமுடிவின் விளைவிந்துடன் நாதமும் காணா நலத்தினான் ஓத அரியான் எளியான் அளவிறந்து நின்ற பெரியான் சிறியான் பெண்பாகன் தெரியா அருவான் உருவான் அருவுருவும் அல்லான் மரியான் மரிப்பார் மனத்தான் பரிவான மெய்யர்க்கு மெய்யன் வினைக்கு வினையாயினான் பொய்யர்க்கு பொய்யாய பொய்யாயினான் ஐயன் படநாகம் பூண்ட பரமன் பசுவின் இடமாய் நிறைந்த இறைவன் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் வரிகள் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது இறைவனுடைய இயல்பை பற்றி தான் இங்கே எல்லாமே சொல்லியிருக்காங்க. கார்மேகம் போன்ற நிறத்தினையும் உந்தி சுழியிலிருந்து தோன்றுகின்ற தாமரை மலரையும் உடைய திருமாலும் நான்கு முகங்களையும் பொற்றாமரை மாலை தாங்கிய மார்பினையும் உடைய அயனும். அப்போ வந்து ஒருத்தரே வர்ணிக்காங்க. என்ன சொல்கிறாங்க? கார்மேகம் போன்ற நிறத்தினையும் உந்தி சுழியிலிருந்து, அதாவது தொப்புளிலிருந்து தோன்றுகின்ற அந்த தாமரை மலரையும் உடைய திருமாலும், கார்மேகம் போன்ற நிறத்தினையும் உந்தி சுழியிலிருந்து தோன்றுகின்ற தாமரை மலரையும் உடைய திருமாலும். அடுத்தது நான்கு முகங்களையும் பொற்றாமரை மாலை தங்கிய மார்பினையும் உடைய அயனும். அப்போ இங்கே பிரம்மனை குறிக்குது. பிரம்ம அயனும் சிவபெருமானின் அடிமுடி காண்பதற்கு முற்பட்டு பன்றி வடிவோடு நிலத்தை அகழ்ந்தும். அப்போ வந்து எப்படி நம்ம அயனும் மாலும் சிவபெருமானை அடிமுடி தேடி போன கதை நமக்கு தெரியும் இல்லையா? அப்போ அந்த மாதிரி அவங்க வந்து அடிமுடி காண்பதற்காக முற்பட்டு பன்றி வடிவோடு இந்த நிலத்தை அகழ்ந்தும் அன்ன வடிவம் கொண்டு விண்ணில் பறந்தும் அவர்கள் இருவராலும் ஒரு காலத்தும் காண முடியாத இயல்பினை உடையவன். அப்போ இங்கே இறைவனுடைய இயல்பு, இறைவனுடைய சிறப்பு தன்மைகளை இங்கே வர்ணிக்கிறாங்க. அதை வந்து எடுத்து நமக்கு கூறுறாங்க. சரிங்களா? அப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்க? கார்மேகம் போன்ற நிறத்தினையும் உந்தி சுழியிலிருந்து தோன்றுகின்ற தாமரை மலரையும் உடைய திருமாலும் நான்கு முகங்களையும் பொற்றாமரை மாலை தாங்கிய மார்பினையும் உடைய அயனும் சிவபெருமானின் அடிமுடி காண்பதற்கு முற்பட்டு பன்றி வடிவோடு நிலத்தை அகழ்ந்தும் அன்ன வடிவம் கொண்டு விண்ணில் பறந்தும் அவர்கள் இருவராலும் ஒரு காலத்தும் காண முடியாத இயல்பினை உடையவன். நம்முடைய சிவபெருமான் அப்படிப்பட்டவர். இந்த மாதிரி மா அயனாலேயோ மாலாலேயோ கண்டறிய முடியாதவன் அவன் இல்லையா? அதை வந்து சொல்கிறாங்க. ஒரு காலத்தும் அவர்கள் இருவராலும் ஒரு காலத்தும் காண முடியாத இயல்பினை உடையவன். அல்லாமலும் வானோரும் வானோர் தலைவனான இந்திரனும் பிறரும் வேறு உலகத்து வாழ்வாரும் மந்திரமலையினுடைய உச்சியிலும் மறித்து சுழ சுழல்கின்ற இந்த கடலினுடைய ஆழத்திலும் வாழ்வாரும் உணர்தற்கு அரியவன். அப்போ அடுத்து யார் யாரெல்லாம் யா யார் யாருக்கெல்லாம் அவன் வந்து அறியப்படாதவனா இருக்கான் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அதாவது அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தேவேந்திரனும் தேவர்களும் பிறரும் பிறரும் எந்த உலகத்தில் இருப்பவரும் மந்திர மலையில் சஞ்சரிப்பவர்களும் மறித்து எழும் அந்த அலை கடல்களில் உள்ளோரும் சப்தகோடி மந்திரங்களை வடிவமாக உடையவர்களும் ரிக் யஜூர் சாமம் அதர்வணம் என்னும் பெயர் பெற்று ஒளிவடிவில் உள்ள அந்த வேதங்களினுடைய தலைவர்களும் அந்த வேதங்களுக்கு காரணமாகிய சுத்தமாயா சக்திகளும் ஓசையை உடைய நாத வடிவில் உள்ளவர்களும் விந்து தத்துவத்தில் உறைபவர்களும் எண்ணிறந்த ஆன்ம கோடிகளும் அறிய முடியாத பெரு நன்மையினை உடையவன் சிவபெருமான். அப்போ அத்தனை ஆன்ம கோடிகளும் அறிய முடியாத பெரு நன்மையினை உடையவன் சிவபெருமான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ யாராலையும் அவனை அறிய முடியல இல்லைங்களா? தேவேந்திரன், தேவர்கள், அப்புறம் வந்து எந்த உலகத்தில் இருக்கவங்கனாலும் சரி, மந்திரமலையில் சஞ்சரிக்கிறவங்க, அப்புறம் வந்து அலைக்கடலில் உள்ளவங்க, சப்தகோடி மந்திரங்களை வடிவமாக உடையவங்க, இந்த நான்கு வேதங்களும் வந்து ஒளி வடிவில் உள்ள அந்த வேதங்களினுடைய தலைவர்களாக இருக்கக்கூடியவங்க, அந்த வேதங்களுக்கு காரணமாகிய சுத்தமாய சக்திகள், அப்புறம் ஓசையை உடைய நாத வடிவில் இருக்கிறவங்க, விந்து தத்துவத்தில் உரைபவங்க, எண்ணிறந்த இந்த ஆன்ம கோடிகளும் அறிய முடியாத பெரு நன்மையினை உடையவன் சிவபெருமான் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க இவற்றினால் எல்லாம் எட்டுதற்கு அவன் அரியவன். அதை தான் வந்து அவங்க சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, வாக்குகளுக்கு எட்டாதவன், அன்பர்களுக்கு எளியவன், தர்க்க வாதங்களால் அளந்து அறிதற்கு அரிய பெரியவன், அணுவுக்கு அணுவாய் நுணங்குவ நுணங்குவன், அதாவது அவன் வந்து நுண்மையை உடையவன். இவ்வாறு மகத்திற்கு மகத்தாயும் அணுவுக்கு அணுவாயும் இருப்பினும் தன்னுடைய அடியார்கள் நேரில் கண்டு மகிழும்படி தன்னுடைய அருள் ஆற்றலை தன்னுடைய இடப்பாகத்தில் கொண்டு உமையொரு பாகமாக திகழ்பவன். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆனால் இப்படி வாக்குக்கு எட்டாதவன், இத்தனை ஆட்களுக்கும் எட்டாதவன், எல்லாருக்கும் யாருமே காண முடியாதவன், எல்லா எல்லாருக்கும் வந்து எட்டுதற்கு அரியவனாக இருக்கக்கூடியவன் அன்பர்களுக்கு எளியவனாக இருக்கிறார். அன்பர்களுக்கு எளியவன், தர்க்கவாதங்களால் அளந்து அறிவதற்கு அரிய பெரியவன். சரிங்களா? அடுத்தது அணுவுக்கு அணுவாய் அவன் வந்து நுணங்குபவன், அந்த நுண்மை உடையவன். இவ்வாறு மகத்திற்கு மகத்தாயும் அணுவுக்கு அணுவாயும் இருப்பினும் தன்னுடைய அடியார்கள் நேரில் கண்டு மகிழும்படி தன்னுடைய அருள் ஆற்றலை தன்னுடைய இடப்பாகத்தில் கொண்டு உமையொரு பாகமாக அவன் திகழ்பவன். அடுத்தது வாயு போல ஆகாயம் போல தோன்றா திருமேனியாகிய அருவமே வடிவானவன். வாயு போல ஆகாயம் போல தோன்றா திருமேனியாகிய அவன் அருவமே வடிவானவன். அன்றியும் அபரவிந்து அபரநாதம் பரவிந்து பரநாதமாக உள்ள நான்கு அருவ திருமேனியும் ஆனவன். ஓகேங்களா? அருவ திருமேனியும் ஆனவன். அடுத்தது அசுத்த மாயை பிரகிருதி மாயைகளை அதிட்டித்து நின்று அந்த ஐந்தொழில் நடத்தும் போது மகேஸ்வரன், உருத்திரன், மால், அயன் என்னும் நான்கு உருவத் திருமேனியும் ஆயனவன். அருவமாகவும் இருக்கான், உருவமாகவும் இருக்கான், அருவுருவமாகவும் இருக்கான். மற்றவங்களுக்கு அவன் எட்டாதவனாகவும் இருக்கான், நுண்மைக்கு நுண்மையாக இருக்கான், அணுவுக்கு அணுவாக இருக்கான். இப்படி இருந்தாலும் அவன் அன்பர்களுக்கு எளியவனாக இருக்கிறான். அப்போ அடுத்து என்ன சொல்கிறாங்க? இந்த மகேஸ்வரன், அதாவது ருத்திரன், மால், அயன் என்னும் நான்கு உருவ திருமேனியும் ஆயவன். அருவுருவ திருமேனியை சதாசிவ மூர்த்தமாகவும் அது அல்லாத பேரொளியாய் விளங்கும் சொரூபத்தையும் அவனுடையவனாக இருக்கிறான். அதான் அவனுடைய சொரூப நிலை. அப்போ இந்த சொரூப நிலை எல்லா திருமேனிகளையும் கடந்த நிலையாகும். சொரூப நிலையிலையும் இருக்கான், தடத்த லக்கணத்திலையும் இருக்கான். மற்ற யாரும் வந்து என்ன தேடினாலும் அதுக்கு எட்டாதவனாக இருக்கிறான். ஆனால் அன்பர்களுக்கு மட்டும் அவன் எளியவனாக இருக்கிறான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதுதானே உண்மை. அப்போ சிவபெருமான் நித்த முத்த சுத்தன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சிவபெருமான் நித்த முத்த சுத்தனாகலின் என்றும் பிறப்பு இறப்பு இல்லாதவன். ஆயினும் பிறப்பு இறப்புக்கு உட்படும் ஆன்ம கோடிகளின் உயிருக்கு உயிராய் இருப்பவன். அவனுக்கு பிறப்பு இறப்பு இல்லை. ஆனால் பிறப்பு இறப்பில் உட்படக்கூடிய ஆன்ம கோடிகளின், அதாவது நம்முடைய போலிய நம்முடைய ஆத்மா ஆட்களே ஆன்மாக்கள், அந்த ஆன்ம கோ கோடிக்கணக்கான ஆன்மாக்களுக்கு உடைய உயிருக்கு உயிராய் இருக்கிறான். அன்றியும் தன்னை நினைப்பவர் உள்ளத்தினின்றும் நீங்காதவன், தன்னிடத்து உண்மையான அன்பு உடையவருக்கு உண்மையாய் இருப்பவன். அவன் சாருவாகன்.
புத்தன் முதலியவர்கள் இறை உயிர் தலை என்னும் முப்பொருள் உண்மை கொள்ளாத பொய்யர்கள். யாரெல்லாம்? சாருவா சாருவாகன் புத்தன் முதலியவர்கள். அவங்க எல்லாரும் எப்படின்னா இந்த முப்பொருள் இருக்கு இல்லையா, இறை உயிர் தலை அப்படிங்கிற முப்பொருள் உண்மையை அவங்க அவங்க வந்து உண்மை கொள்ளாத பொய்யர்கள். அப்படி பொய்யர்களாக இருந்தாலும் அத்தகு பொய்யர்களுக்கும் பொய்யனாய் அவன் வந்து இருக்கிறான். ஓகேங்களா? அடுத்தது வினைக்கு வினை ஆயினன், வினைக்கு வினை ஆகினான். அதாவது சரியை கிரியை யோகம் என்னும் சிவநெறியில் நிற்பவர்களுக்கு இவன் எப்படி இருக்கிறான் அப்படின்னா சுவதந்திரத்தனாய் நிற்பவன், அனைத்து உயிர்களுக்கும் தந்தையாய் இருப்பவன், தாருகாவனத்து முனிவர்களின் ஏவலால் வந்த அந்த பெரும் பாம்பை தனக்கு ஆபரணமாக தரித்து அனைவரினும் வலுமிக்கவனாய் அவன் வந்து இருப்பவன், எல்லாம் வல்லவன், ஆன்மாக்கள் எண்ணிறந்து இருந்தாலும் தான் ஒருவனே ஆயினும் ஆன்ம கோடிகள கோடிகளிடத்து நிறைந்து அவற்றுள் தங்கியிருக்கும் தலைவனாக இருப்பவன் அப்படின்னு சொல்லி இறைவனுடைய இயல்பை தன்மையை சிறப்பை இங்கே வந்து நமக்கு எடுத்து சொல்கிறாங்க. அப்போ இங்கே என்ன அப்படின்னா, இப்போ சிவபெருமான் அப்படிங்கிறவர் வந்து தொழுவார்க்கே அருள்கின்ற கருணையாளன், அடியவருக்கு எளியவனாக இருக்கிறாரு. தொழுவார்க்கே அருள்கின்ற கருணையாளன், வலுவான மனத்தோடு தேடலுற்ற மாலுக்கும் அயனுக்கும் அவனுடைய திருவடியும் காண்பதற்கு அரிதாயின. அப்போ பிரம்மன் அரியென்று இருவரும் தம் பேதைமையால் பரமம் யாம் பரமம் என்றவர்கள் பதைப்பொடுங்க அரணார் அழலுருவாய் அங்கே அளவிறந்து பரமாகி நின்றவா தோனோக்கம் ஆடாமோ அப்படின்னு அந்த திருவாசக பாடலை இங்கே வந்து காட்டியிருக்காங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ வந்து என்ன அப்படின்னா அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து இறைவன் வந்து வினை தொடக்கு அற்றவன், ஆதலால் உயிர்களை பற்றும் வினைகளை அவன் ஒருவனே நீக்குதல் கூடும் என்று விளக்குவதற்கு வினைக்கு வினையாகினான் அப்படின்னு சொல்லி இங்கே நமக்கு குறிப்பிட்டு காமிச்சிருக்காங்க. ஓகே மாஸ்டர்ஸ், ஸோ இப்போ இதில் என்ன தெரியுது? ஓ, யாருக்குமே வாம்படாதவன், எல்லா எல் எல்லாம் எட்டுதற்கு அரியவன், எல்லாருக்குமே எட்டுறதுக்கு அவன் அரியவனாக இருக்கிறான் இல்லையா? அது அந்த மெ மேலோகத்தில் இருக்கக்கூடிய வேறு திருமாலாகட்டும் அயனாகட்டும் அல்லது விண்ணில் இருக்கக்கூடியவங்க, கடலில் வாழக்கூடியவங்க, நாலு வேதங்களுக்கு தலைவராக இருக்கிறவங்க, அப்புறம் ஷ நம்முடைய விந்து நாதம் எல்லாம் அந்த அருவுருவத்திற்கு இப்படி எத்தனையும் எல்லாருக்குமே அவன் அரியவனாக தான் இருக்கிறான் அவன். ஆனால் வந்து அணுவிலும் அணுவாகவும் அவன் இருக்கிறான், அணுவிலும் நுண்ணியவனாகவும் அவன் வந்து இருக்கிறான். அப்புறம் வந்து உமையம்மையை தன்னுடைய இடப்பாகத்தில் அவன் வந்து அவன் கொண்டு இருக்கிறான். அப்போ கண்ணுக்கு தெரியாத அருவாகவும் இருக்கிறான், உருவாகவும் இருக்கிறான், அருவுருவமாகவும் நம்ம இருக்கிறான் இல்லையா? அப்போ அந்த அவனுக்கு சொரூப நிலையும் இருக்குது, அவனுக்கு தடத்த நிலையும் இருக்குது. அப்போ தான் என்றும் இரவாதவன், உலகில் தோன்றி மறையும் உயிர்களினுடைய மனதிலே அவன் நீங்காது குடிகொண்டவன், தன் மீது அன்பு செலுத்துவாருக்கு பரிவு காட்டும் மெய்மையாளன், துன்புறுத்தும் வினை அடியாரை துயர் செய்யாது ஓட்டும் அந்த ஆற்றல் உடையவன். அப்போ பொய்மை உடையவர்களால் காண இயலாததனால் அவருக்கு பொய்யானவன். இப்போ பார்த்தாங்க இல்லையா, அவங்க முப்பொருளை உணராதவங்க பொ அவங்க உண்மை இல்லாதவங்க இருக்காங்களே, அவங்களுக்கும் அவன் வந்து எப்படி இருக்கான், பொய்மை உடையவர்களால் காண இயலாததனால் அவருக்கு பொய்யானவனாக இருக்கிறாரு. உயிர்களுக்கெல்லாம் தலைவன், படமெடுத்து ஆடும் பாம்பினை அணிந்த பரமன், உயிர்களை இடம் கொண்டு அவற்றுள் நிறைந்த இறைவன், பேரொளி பிளம்பு வடிவானவன், என்றென்றும் உள்ளவன் அப்படின்னு சொல்லி இறைவனுடைய ஒரு சிறப்பு, அவருடைய இயல்பு, அவருடைய தன்மை, அவருடைய உண்மை இயல்பு அப்படின்னா நம்ம சொல்லணும் இதில். ஸோ எல்லாவற்றையும் இங்கே வந்து நமக்கு ஒரு சிறப்பாக நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க நம்முடைய உமாபதி சிவாச்சாரியார். அப்போ இங்கே என்ன அப்படின்னு பார்க்கும்போது இங்கே அதாவது ஆசிரியர் அதான் இறை இப்போ வந்து இதில் என்ன வந்து இறை இந்த ஆசிரியர் வந்து மறைஞான சம்பந்தர் வந்து சிவபெருமானவே கருதி அந்த வழிபடும் உமாபதி சிவத்தினுடைய இந்த பேரன்பு இதில் வந்து நமக்கு தெரிய வருது. Okay masters, thank you masters.